நடந்த பெரிய அற்புதம். இப்போ நீங்கள் சகரியா 12 எடுத்துக்கொள்ளுங்க, 3வது வசனத்திலிருந்து வாசிங்க சொல்கிறேன். பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம்
அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்.
அப்படியே இருங்க. இந்த தீர்க்க தரிசனம் எப்போ நடந்துச்சுன்ற ப்ரூஃபையும் காட்டுறேன், ஏன் நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் மாறணும். ஆனால் சுற்றி இருக்கிற 22 அரபு நாடுகள் ஒருத்தர் கூட அதை மாற விட மாட்டாங்க, ஒரு இன்ச்சு கூட மாற விட மாட்டாங்க. அதனால் ஒரு கிட்டத்தட்ட 50 வருஷமாக அது அப்படியே இருந்துச்சு. ஆனால் அமெரிக்க அதிபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்காவில் வந்து யூதர்கள் கொஞ்சம் கணிசமான அளவு இருக்கிறாங்க. அவங்க ஓட்டை வாங்குறதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களை பிரதம ஜனாதிபதி ஆக்குனீங்கன்னா நாங்கள் எருசலேமை தலைநகராக முயற்சி செய்வோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. யூதர்கள்லாம் ஓட்டு போட்டு ஜெயித்த உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கூடி ஆலோசித்து நல்ல முடிவு எடுப்போம்பாங்க. எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அப்படி எடுத்தால் இந்த 22 அரபு நாடும் அமெரிக்காவுக்கு பகை நாடாக மாறிடும். அப்புறம் வியாபாரம் நடக்காது, எண்ணெய் கிடைக்காது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த கூட்டல் கழித்தல் கணக்கெலாம் இருக்குது, வியாபார கணக்கு. அதை பார்த்துக்கிட்டு ஒரு ஜனாதிபதியும் அதை ஆக்கவே மாட்டார். இப்போ திடீர்னு எருசலேம் தலைநகராகிற காலம் வந்துடுச்சு. 2018 17 அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்தார். ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் வரார். ட்ரம்ப் ஜனாதிபதி ஆகிறதுக்கான எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஆள். அப்ப ஒரு தகுதியும் கிடையாது. அவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன், நல்ல பணக்காரர், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அவரை எதிர்த்து நின்ன அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் பயங்கர அனுபவம் வாய்ந்த ஒரு அம்மா, ஹிலாரி கிளின்டன். கிளின்டனுடைய ஒய்ஃப். அவர் ஜனாதிபதியாக இருந்தார். இந்த அம்மா வந்து கூட இருந்தவங்க. அது மட்டும் இல்லை, ஒபாமா கவர்மெண்ட்டில் இந்த அம்மா வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல ஞானம் எல்லாம் ஓகே. ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. தெரியாது மீன்ஸ் அரசியல் தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வியாபாரம். நல்ல வியாபாரம் பண்ணுவார், பிஸ்னஸ்மேன். திடீர்னு அவர் வந்து சொல்லிட்டார், நான் அமெரிக்க ஜனாதிபதி எலெக்ஷனில் நிற்க போகிறேன் அப்படின்னு. லிட்ரலாகவே அந்த ஊரில் எல்லாரும் சிரிச்சாங்க. நிறைய பேர் வீடியோ போட்டாங்க, இந்த ஆளுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க, அமெரிக்கா நாசமாக போயிடும் என்னென்னமோ சொன்னாங்க. எல்லாரும் நினச்சாங்க ஹிலாரி கிளின்டன் தான் ஜெயிப்பாங்கன்னு. ஆனால் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற தேவன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் அமெரிக்க ஜனாதிபதியிலிருந்து நம்ம ஊர் கவுன்சிலர் வரைக்கும் உருவாக்குறார். அதை நீங்கள் எலெக்ஷன் சீட்டு வச்சுக்கோங்க, இல்லை மிஷின் வச்சுக்கோங்க, இல்லை அந்த காலத்தில் குட ஓலை முறைம்பாங்க, என்ன வேணால் வச்சுக்கோங்க, இல்லை ராஜாக்கள் காலமாக வச்சுக்கோங்க, எந்த காலமாக இருந்தாலும் ராஜாவை கொண்டு வருவதும் கீழே தள்ளுவதும் கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்கிறது. எல்லா நாட்டுக்கும் நீங்கள் நினைப்பீங்கல்ல, இல்லைங்க எலெக்ஷன் மிஷினில் என்னமோ பண்ணிட்டாங்கன்னு. யார் என்ன வேணாலும் பண்ணட்டும், கர்த்தர் ஒருத்தனை ராஜாவை ஆக்கிட்டாருன்னா அதை மாற்ற எவனாலையும் முடியாது. அவ்வளோதான். ஒருத்தனை தள்ளிட்டாருன்னா, எனக்கு ஒரு மூத்த போதகர் சொல்லி கொடுத்தார், 73 வயசு அவருக்கு. அவர் சொன்னார், பாஸ்டர், கர்த்தர் ஜனங்களுடைய இருதயத்தை சுற்றி திருப்புற மாதிரி திருப்பிடுவாருன்னு.
என்ன சுவிட்சு திருப்புற மாதிரினா, அந்த எலக்ட்ரிக்கல் கரண்ட்டில் ஃபஸ்ட்டு பேஸு செகண்ட் பேஸ்லாம் இருக்கும்ல, அதை எப்படி திருப்புறமோ அந்த மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, மனுஷங்க இருதயத்தை அவர் திருப்பிட்டாருன்னா எவனை அவங்களுக்கு பிடிச்சதோ அவனையே அவங்களுக்கு பிடிக்காம போயிடுமா. அவங்க தான் ஓட்டு போட்டு கொண்டாடுவாங்களா, அப்புறம் அவங்களுக்கே அவனை பிடிக்காதான். ஏன் பிடிக்காம போச்சுன்னு அவன் புலம்புவானா, இவங்க தானே என்ன கொண்டாந்தாங்க, ஏன் இவங்களுக்கு என்ன பிடிக்கல? அவர் சுவிட்சு திருப்பிட்டாராம். பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்த அவரால் முடியும். அதே நேரத்தில் நேபுகாத்நேச்சாரின் இருதயத்தை மனுஷ இருதயமாய் மாற்ற அவரால் முடியும். அவர் நினைச்சார்னா கதவை அடைப்பார், அவர் நினைச்சா கதவை திறப்பார். சர்வ வல்லமை உள்ள தேவன், மறந்துடக்கூடாது. சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு சிலர் சொல்லும் போது தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். இவர் தான் வருவார்னு தீர்க்க தரிசனம் சொல்லிடுவாங்க, அடுத்து பார்த்தா வரமாட்டார். அப்போது அவங்க சொல்லுவாங்க, ஆண்டவர் அவரை தான் கொண்டாந்தார், ஆனால் இவங்கெல்லாம் கோல்மால் பண்ணி அதை மாற்றிட்டாங்க. ஆண்டவர் சொன்னதை கோல்மால் பண்ணி மாற்ற முடியுமா? வாய்ப்பு இருக்குதா? அப்போனா அது ஆண்டவர் சொல்லலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். அவர் சொன்னால் மறுமுறை யோசிக்கிற தேவனே கிடையாது. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. நம்ம நினச்சிக்கிறோம் ஓ அப்படி இப்படின்னு. ஆண்டவர் ட்ரம்ப்பை டிசைட் பண்ணிட்டார். எதிரில் நிற்கிறது ஹிலாரி கிளின்டனாக இருந்தானே, கோலியாத்தா இருந்தானே, யாராக இருந்தா என்ன, ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு. ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாருங்கிறத யாரும் நம்பவும் இல்லை, ட்ரம்ப்பும் நம்பலை. எப்பரா நம்ம எப்பரா ஜெயிச்சோன்னு அவருக்குமே சந்தேகம்தான். ஆனால் ஜெயிச்சிட்டார். ஏன் அவர் ஜெயிச்சாரு? அவங்க எல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நான் அப்பவும் சொல்கிறேன், நாங்கள் அன்றைக்கி இதில் எங்கள் மெசேஜில் இருக்கோம், ட்ரம்ப் ஏன் ஜெயிக்கிறாரு அப்படின்னா உலகத்துக்கு ஒரு காரணம் இருக்குது, ஆனால் தேவனுக்கு ஒரு காரணம் இருக்குது. ட்ரம்ப் வந்தார், அவரை கேட்டாங்க, நீங்கள் ஜெயிச்சா இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேமை மாற்றுவீங்களான்னு கேட்டாங்க. அவர் அரசியல்வாதி கிடையாதுல்ல, அவர் பிஸ்னஸ்மேன், அதெல்லாம் மாற்றிடலான்னாரு. எந்த அரசியல்வாதியும் அப்படி சொல்ல மாட்டாங்க. உடனே என்ன ஆச்சுன்னா, இந்த மற்ற நாடுகள் மற்றவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பயம், இந்த ஆள் எதையாவது செஞ்சிருவான் போல அப்படின்ட்டு. இவர் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவி ஏற்கணும். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி ஐநா சபையில் போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அத்தனை பேரும் சேர்ந்து ட்ரம்ப்புக்கு விரோதமாக கூட்டம் கூட்டிட்டாங்க. இங்கே இருக்கு பாருங்க, எல்லா நாடும் ட்ரம்ப்புக்கு விரோதமாக கூட்டிடுச்சு.